இந்த சேர் சரி பண்ணியாது, ஏன்னா அண்ணனோட ஞாபகார்த்தமாக இருக்குமே அதெல்லாம். ஏன்னா அண்ணன் உட்காந்துருந்தது அந்த ஃபோட்டோலாம் இருக்குல்ல.
வாசம் அவர் உட்காந்தாரு.
அண்ணன் நெஞ்சில் குத்திருந்த அந்த பேஜ் அந்த ஈழத்தமிழரில் போய் கலந்துக்கிட்ட அந்த நிகழ்வில்
திடீர்னு அந்த ஏன் பேட்டியை பார்த்துட்டு
இந்த இடத்துல சம்பவம் நடந்தது. அது அம்பிட்டு சின்ன பசங்க தான் நம்மள அந்த விஷயத்தில் ஈடுபட்டது எல்லாமே.
ஏன்னா ரொம்ப
அண்ணன் அமர்ந்திருந்த அந்த சீட்டு சேர் பாருங்க எத்தனை பேர் இருக்கு அப்படியே இருக்குன்னு. நம்ம எல்லாமே ஃபோட்டோவில் மட்டும்தான் பார்த்துருந்துருப்போம். இன்னைக்கு நேரில் வந்து அண்ணன் போட்டிருந்தாங்க. அது அப்படியே இருக்குது பாருங்க. அண்ணன் இருக்கும்போது வச்சுருந்தது இந்த
ஃபங்க்ஷன் கட்டுவோம் நாங்கள், சிறப்பு நடக்கும்.
உறவுகளுக்கு வணக்கம். மூவேந்தர் மீடியா பல பொருளாதார சிக்கலுக்கு மத்தியில் தான் அந்த மூவேந்தர் மீடியா வந்து நடத்திட்டு வந்துட்டுருக்கேன். மூவேந்தர் மீடியாவோட வளர்ச்சிக்கு நிதி உதவி கொடுக்கணும்னு விருப்பப்படுறவங்க கீழே வந்து என்னோடய வங்கி கணக்கையும் மூவேந்தர் மீடியாவோட ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர் வந்து நான் கீழே வந்து பதிவு பண்ணுறேன். உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை விருப்பமுள்ள உறவுகள் கொடுத்து உதவுங்கன்றதை தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். நன்றி.
எல்லாமே சமைப்போம்.
இங்கே இருக்க எல்லாத்துக்குமே.
ஆமாம், நான் அந்த ரூமில் தான் சமைப்போம்.
ஆ
அவர் எப்பயுமே ஹாயாக வந்து இங்கே தான் உட்காருவார்.
ஆ
வந்து உட்காந்து பேசுவார். இப்போ காம்பவுண்ட் கட்டிட்டாங்க.
ஆ
இல்லாட்டா நல்லா ஃப்ரீயாக இங்கே தான் உட்காருவோம்.
ம் ஆ
உட்காந்து பேசுகிற இடம் எல்லாமே இங்கே வெளியே வந்து ஒரு மரம் இருக்கும்.
ஆ ஆ
நல்லா ஹாயாக இங்கே தான் உட்காந்து பேசுவோம். இங்கே ஒரு கொட்டை கூரை கொட்டையாக மாதிரி இருக்கும்.
ஆ இது வந்து இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் சாப்பிட சமைக்க லெட்டின் பாத்ரூம் ஆ
சாப்பிட சமைக்க பாத்ரூம்பு
வேலை பார்க்குறாங்களா?
பண்ணு. ஆ ஆமாம் ஆமாம் பார்க்குறாங்க.
இது அந்த அங்கே
ஆ இந்த இடத்துல சம்பவம் நடந்தது. அது அம்பிட்டு சின்ன பசங்க தான் நம்மள அந்த விஷயத்தில் ஈடுபட்டது எல்லாமே.
ஆமாம், ரொம்ப தான் இருப்பான்.
ஆ
ஒன்று தான் நாய் நேராக மோத முடியாத நாய் எப்படி பண்ணியிருக்கு
என்ன பண்ணுறது, நேரம் சரியில்லை.
நேராக சார். இந்த நேரம் 10 பேர் 2 மணிமாக இருப்பான்.
ஆ
பசின்னு வந்து ஒரு சோறு போடுறாரு, பசின்னு வந்து பசியை ஆற்றி கொடுத்தாரு.
ஆ ஆ அவரோட கடைசி மரணம் இந்த இடம்தான். இந்த இடத்துல வந்து தான் பண்ணியிருக்காங்களோ.
இந்த சைடு இப்படி இந்த சைக்கிள் வந்துருக்காங்க.
ஆ சரி வாங்க அப்படியே வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். அண்ணே ஒரு சிலது வண்டியில் எடுத்து வச்சிருக்கேனே, இந்த வண்டியில் ஒரு சிலதெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன் ஆவணத்துக்காண்டி, பார்த்துக்கங்க. அண்ணனுக்கு வேறு எதுவும் தேவைப்படுது அண்ணன் பார்த்துக்கங்க.
எனக்கு ஒன்றும் தேவையில்லையா.
ஆமாம், நீங்கள் மீடியா தரப்பில் வெளில கொண்டு போனால் சந்தோஷங்கிறீங்க. ஆமாம், அண்ணனு கொடுத்த வாழானே வீரவாளா? அதே இதில் வேற எங்கேயும் போக முடியாது. அதுதான் சொல்றேன், இது சேரு சரி பண்ணியாது. ஏன்னா அண்ணனோட ஞாபகார்த்தமாக இருக்குண்ணே அதெல்லாம். ஏன்னா அண்ணன் உட்காந்துருந்தது அந்த ஃபோட்டோலாம் இருக்குல்ல.
வாஷ் பண்ணணும் இதெல்லாம் அவர் உட்காந்துருந்தேன். ஏய் இல்லை,
இல்லை அதெல்லாம் ஒன்றும்
அதில் இருக்க எனக்கு அது ஒட்டியது.
ஒரு அண்ணன் போட்டு உட்காந்துட்டா. ஆ
இல்லை, இதில் போடுறது கொடுத்துட்டேன்.
யாருக்கு வயலில் போட்டிருந்ததா?
இல்லைங்க, இந்த சீட்டு மேலே அண்ணன்ட்ட போட்டோம்.
வாங்க அண்ணனை உட்கார வச்சு
நீங்கள் அண்ணன் கூட இறங்கி போட்டு வந்து
வீடியோவே போட்டு விட்ரு.
என்ன பண்ணா வாடா இங்க வா.
சரியா? வேஷ்டி கட்டல, நீ கை கட்டி இருக்கிற. அதாவது அண்ணன் அமர்ந்ததுக்கு அந்த சீட்டு சேர் பாருங்க எத்தனை இது இருக்குது அப்படியே அப்படின்னு. நம்ம எல்லாமே ஃபோட்டோவில் மட்டும்தான் பார்த்துருந்துருப்போம். இன்றைக்கி நேரில் வந்து அண்ணன் வாழ்ந்த வீட்டில் இதை வெளிப்படுத்த நம்ம ஆசைப்பட்டோம். இந்த நமக்கு நம்ம வந்த நேரம் பண்ணதில் இன்றைக்கி இங்கேயே வேலை செஞ்சிட்ருக்காங்க. இந்த இடத்தெல்லாம் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது ஒரு அலுவலகமாக மாற்றுறதுக்கு உண்மையிலேயே எல்லாமே நல்லா தான் இருக்குது. நல்லா நீட்டாக சரி பண்ணி வைக்கணும். ஏன்னா அண்ணனோட ஒரு ஞாபகார்த்தமாக இருக்கணும் இதெல்லாம் வந்து. இதில் உள்ளத்தையும் இதில் உள்ள கைப்பிடி இல்லை. இது எல்லாமே என்ன காசு சார்? இல்லை, இது எல்லாமே நல்லா தான் இருக்குது. இது கொஞ்சம் மட்டும் இந்த வீல் மட்டும் தான் போகலை. இது சரி.
இங்கே வந்து ஃபோட்டோ பிடிச்சிட்டு போவாங்க. ஆளுங்க உட்காந்து இப்போ அண்ணனை பார்க்க வர்றாங்கல்ல, அண்ணன் கூட ஒரு கிராப் எடுத்துக்கிறேன், ஃபோட்டோ பிடிச்சிக்கிறேன்றாங்கல்ல, இங்கே ரெண்டு ஃபோட்டோ பிடிச்சிட்டு போவாங்க அண்ணன் கூட உட்காந்து.
ஆ ஆ ஆ ஆமாம். ஆ ஆமாம், இந்த சோஃபாவில் உட்காந்தாலும் நிறைய வீடியோலாம் பார்த்துருக்குறேன்.
உட்காந்துருக்காங்க. அதில் தான் அதிகமாக கால் மேலே காலை போட்டு வைங்க எல்லாமே இதில் தான் போட்டு கொடுத்தாரு.
ஃபோட்டோஸ் எல்லாமே இது ஆ
ஆளுங்க வர்றப்ப அந்த ஃபோட்டோ கொடுத்து அண்ணன் கூட நின்று அண்ணன் கூட பிடிச்சிக்கிறேன் ஃபோட்டோ அப்படின்னு சொல்லி வீட்டில் மாட்டுறாங்களா செய்கிறாங்க.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
அந்த இதுக்காண்டி அண்ணன் கூட ஃபோட்டோ பிடிச்சிட்டு கொண்டு போவாங்க.
ஆ சரி, இது எல்லாம் போயிடுச்சு. ஆமாம், அடுத்து என்ன இருக்கு அப்படின்னு
அண்ணே
ஃபோட்டோவா?
இல்லை, அது
அப்படியா? வேற யாரும் ஃபோட்டோ
அதான் பணம் பழைய வரும்
மாதிரி இருக்கியா
ஆவணங்கள்.
அம்பேத்கர் போட்டோ இருக்கு, அதுக்குள்ள.
உள்ள இருக்கு
இது எப்போ கேட்டு இந்த வாசல் திறக்கப்படும்?
எடுத்து போட்டுக்கலானே.
அப்புறம்
உள்ள உடச்சிட்டு உடனே பூட்டி போடுங்கன்னு நேற்று பாப்பா.
வேறு பூட்டை வாங்கிட்டு வருவான், உடைப்பான், உடச்சிட்டு அப்படியே சித்தம் பண்ணிவிட்டு அப்படியே பூட்டிட்டு போவான்.
ஆமாம், ஏன்னா அப்படியே உள்ளே போயிட்டு ஒரு கவர் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன் நான்.
போவான். இப்போ ஒவ்வொரு சித்தம் பண்ணிட்டு போயிடணும், முடிச்சுட்டு வேறு யார் வாரான்னு வாங்கணும்ல, வாங்கிட்டு வந்துடுவான்.
இல்லைண்ணே, வேற ஒரு பூத்து, வேற ஒரு ஆ
நேற்றை வாங்காமல் கிடக்குது, இங்கே கிடக்கு பூட்டு.
ம்
பீரோவில் போய் ரெண்டு பூட்டை வாங்கிட்டு வந்துடுவான்.
இது எடுங்க. என்ன போட்டு வந்துடுறேன், அப்படியே இருக்குது. அண்ணன் இருக்கும்போது வச்சுருந்தது இந்த இதுவும்.
இந்த ஃபங்க்ஷனுக்கு கட்டுவோம்லங்க, செயற்குழு நடக்கும், அப்போ பிடிச்சிட்டு போகிறது கட்டுறதுக்கு.
ஆ ஆ ராமாயண ஒரு முக்கியமான ஒன்று கிடச்சிருக்கு போட்டோ. புத்தாண்டு பொங்கல் சமூக சேவை லட்சியம்.
போகலாம், அதுக்கு மேலே போகலாம். இது பார்த்து இந்த வேலை முடிப்போம், அப்புறம் கொண்டு வரோம். ஒரு வாட்டர் சர்வீஸ் ஒன்று, ஒரு லாரி தண்ணி.
லேமினேஷன் அப்போ போட்டு எப்படி இருக்கு?
ஏதோ பழத்தில் வச்சு விட்டாங்கன்னா ஆளுங்க வருவாங்க, இந்த பக்கம் பழத்தில் வச்சு விட்டுருவாங்க.
சமூக சேவையே லட்சியம், அதில் சமத்துவம் வரும் நிச்சயம். தேவேந்திர குலத்தின் உண்மையான தலைவன் மாவீரன் சி.
ஓய்வாலே வைப்போம்ல, யாரோ ஒரு ஆள்.
பசுபதி பாண்டியன் அவர்களுக்கு புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். யார் கொடுத்துருக்காங்கன்னா சதாசிவம் கணேஷ், மாநில தலைவராக இருந்திருக்காங்க இவங்கெல்லாம். தமிழ் மாவட்ட திருப்பூர் மாவட்டத்தில் இருந்தது.
வாங்கி பூரா வாங்குவோம். குறைஞ்ச ஒரு 2-3 லட்ச ரூபா தேவைப்படும். பராமரிப்பு கதவுகள்லாம் ஜன்னல்லாம் சரி பண்ணி வெள்ளையை ஒதுக்கிட்டு அடிச்சு
கூடத்தானே தேவைப்படும். இன்னும் பராமரிப்பு இதெல்லாம் எப்போ இருக்குது, பொத்துன்னு எப்போ வருது?
தண்ணி நின்று நின்று இதெல்லாம் ஃபுல்லாக அப்படியே இறங்கிடுச்சு.
ஆ,
கொத்தி விட்றது தானே, கொத்தி விட்றது.
ஆமாம், அப்படியே முடிஞ்சாங்க.
இது அண்ணன் காலத்தில் பயன்படுத்துகிற லைட்டா?
இல்லை, அவரெல்லாம் பெருமை லைட்டு இவ்வளோ நேரம் வச்சுருப்போம் ஐயா.
ஆ ஆ
வெளியில் போகிறோம்ல, 10 5 கட்டை 6 கட்டை வெளியில் அடிக்க விழுவுறவங்க உள்ள 6 கட்டை 7 கட்டை ஒட்டி எரிஞ்சு
ஆ ஆள் இருக்கு. 7 8 போடுறது ஈழத்தமிழர்கள்
திருப்பி அடிக்கணும் போய்
மாநாடு அண்ணன் கலந்துட்டு இருக்கேன். அண்ணன் நெஞ்சில் குத்திருந்த அந்த பேஜ் அந்த ஈழத்தமிழரில் போய் கலந்துக்கிட்ட அந்த நிகழ்வில்
திடீர்னு நேரம் பேட்டியை பார்த்துட்டு வந்தியா?
பார்த்து வந்துட்டியா?
வீணை
இந்த குப்பையை கொண்டு டிராக்டர் கொட்டிட்டு இருந்தாங்க. இங்கே கொட்டுற ஏரியா கொட்டுற அப்படின்னு உள்ள இருந்தா அப்புறம் பார்த்து உள்ள இருந்தா கொண்டு வராங்க.
ஜிஜிந்தா பாண்டியன் அண்ணியார் வச்சுருந்தது.
அண்ணன் வந்து கொண்டு வராங்க. ஆமா, அப்புறம் உள்ள தள்ளி போட்டியா அப்படின்னு.
என்ன இது அண்ணி இந்த ஒரு ஃபோட்டோ இருந்துச்சு, அந்த இதில் உள்ளதானே இது?
வந்து போச்சா?
போன் நம்ம கல்யாணத்தப்பா வந்தது.
கோவை அழகேசன் பிபி இல்ல திருமண விழா நடத்துதல். ம்.
அதான் தம்பி தினேஷ், நான் ஒரு சிலை வைக்கலாம்னு இருக்கேன் தம்பி.
ஆ அண்ணே
இங்கே தலைவர் சிலையை நான் அந்த இடத்துல அவர் வந்து ஒரு கோயிலாக கும்பிட்டாரு.
சூப்பர்ண்ணே. ஆ ஆ
ஒரு பேட்டி எடுத்துங்க.
நாங்கள்
கண்டிப்பாக.
அண்ணா நிற்க வச்சு சொல்கிற மாதிரி பேட்டி எடுத்து.
அண்ணா
ம் சொல்லுண்ணே.
இந்த இடம் பூரா எல்லாமே ஒரு பஞ்சாயத்தில் நம்ம தான் ஆசிரமம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த பக்கம் தான் சமையல் கடை, அந்த பயில தங்குறது சமையல் இருந்தது.
ஆ ஆமாம், அதான் சொன்னாங்க. ஆ ஆ
இந்த இடத்த ஒரு கோயில் வேணுன்றக்காக இந்த இடத்துல வந்து சும்மா இந்த இடத்த போடக்கூடாதுன்றக்காக அந்த ஒரு கோயிலை கட்டி
ஹலோ,
ஆ
ஒரு அம்மன் கோயில் மாதிரி அதை வச்சு நடத்தினார்.
ஆமாங்க, அண்ணன் எல்லாம்
ஆ
கோயில் வரல அந்த சாமி கும்பிடுவார்.
வாங்கிட்டாப்பா. தினேஷ் இருந்தாப்புல
ஆ
இப்போ அது இடிஞ்சிருச்சு.
வாங்கிட்டு மூவேந்தர்
ஆ
அந்த இடத்துல வந்து தலைவர் சிலை வைக்கலாம்ன்ற முடிவு பண்ணியிருக்கு.
மீடியா
அந்த இடத்துலையா?
ஏதோ ஒரு இடத்துலங்கண்ணா.
இல்லை, என்ன எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன், இந்த இடம் வச்சிங்கன்னா வர்றவங்க வழிபடுறதுக்கு சாமி கும்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
டிபியில் எங்கப்பா பேர் பாப்பா?
இங்கே இந்த இடம்னா கொஞ்சம் ப்ளீஸ்.
ஏன்னா அது ஒன்று சாத்திரப்படம் என்ன, அந்த சாத்திரப்படத்தில்
ஆமாப்பா, இங்கே தான்ப்பா.
ஆ
அந்த இடத்துல வந்து வெறும் உயரக்கூடாது. இந்த ரூம் வந்து இந்த பக்கம் தான் இருக்கணும்.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
இதுதானே உயரணும். ஆமாம், இது
பாப்பா.
பாப்பா அப்போ வீட்டை திறந்துட்டு உள்ளே போய் பார்த்துட்டு, இப்போ கூட்ட திறந்தா உள்ள என்ன
இது அண்ணன் வச்சுருந்த அந்த பேஜு உங்களே சேர்த்தே சிறப்பாக பண்ணிடுவோம்.
சிறப்பாக செய்கிறேன்ற.
<laughs>
கொடி. ரமேஷ் எங்கிட்ட வந்தோம்.
இந்த ஏரியா வச்சு எவ்வளோ நாள் இருக்கேன், பல ஆண்டா இருக்கேன், புரியுதா?
ஆ
அதான் தூக்கி போடுறியா?
இல்லை, வா வா, முன்னால வா வா வா.
இடம் இருக்கு, இடம் இருக்கு தாராளமாக.
அவங்க ரெண்டு பேரும் ஆடிட்டு அவங்க தான் திருப்ப ஆயிருக்குது. பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதையும் செடி பண்ணுவோம்.
எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் நாய் வளர்த்ததாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படித்தான் தெரியுது. நாய் வளர்ப்புக்காண்டி இதெல்லாம் போட்டிருப்பாங்களா இருக்குது. ஆமாம், இந்த கம்பியெல்லாம் ஊண்டிருக்காங்கல்ல, நாய்கள் இருந்த ஏரியான்னு நினைக்கிறேன். இதெல்லாம் பின்புறம் எவ்வளோ அடசலாக கிடக்கு வர. ஒரு அண்ணன் வாழ்ந்ததுக்கான ஒரு நினைச்சினம் தானே இந்த வீடு. உள்ளே போக முடியல, ஏன்னா உள்ளே பூட்டி பூட்டி இருக்கு அப்படின்னால இது வரைக்கும் வெளியில் வரைக்கும் எடுத்துகிட்டு இருக்கோம்.
போய்வா வியாபாரம் அப்படியே இருக்கேன்.
இல்லைண்ணே, அந்த வாணே வாணே
வாயா அப்படியே வாயா. ஆ போதும். கவர் வச்சிருக்கல ஐயா.
உட்காந்து
அதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க.
எடுத்து போயிட்டாங்க.
ம் ஆ
இதுதான் முத முத அடித்தது அன்னைக்கு. மருத மக்கள் மேலே இருக்கலாம்.
ஆ 2 கோடி ஒன்று. இந்த இருக்கிறே 2 கோடி தானா?
ஆமாம்.
ரைட்டு.
50 எஸ்டிமேட் கட்டுவோம்.
ஆ அதை அடித்து அப்படியே தைச்சது.
ஒன்றை வையே ஒன்றை விட்ட கொடுத்துரு.
அம்மா மிஸ்
ஓ ரெண்டு வச்சு என்ன பண்ண போகிற? ஒரு புடியா ஆகுறதுக்கு.
யாருண்ணே?
இந்த சேர் வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் உட்காந்துருந்தது தான் இந்த சேரு. இந்த அண்ணன் உட்காந்துருக்குது, பாப்பா இருந்தது. சந்தனப்பிரியா சின்ன வயசில் இது உட்காந்துருந்த ஃபோட்டோ பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். சந்தனப்பிரியா உட்காந்துருந்தது இந்த இதுதான், இந்த சேரு தான் சின்ன வயசில் உட்காந்துருக்காது.
கொடுத்துருவாங்க. சாயந்தரமா பிறகு விட்டா சாயந்தரம் தான் கிடைக்கும். நைட்டு போய் வாங்குவாங்க.
எவ்வளவோ இருக்குது, எல்லாம் பாலடைஞ்சு கிடக்கு.
பிளேட் அனுப்பிவிடுங்க. பிளேட் நம்ம ஃபோன் பண்ணிருக்கோங்க. எனக்கு செல்லு இல்லை.
ஃப்ளெக்ஸ் தானே.
அடிச்சு வந்துருக்காங்க. ஃப்ளெக்ஸில் அடிச்சு அப்படி வெட்டினான். இப்போ ஃபீல்டர் கிடையாது இல்லையா? ஆர்ட் இருக்குதுல்ல, அது மாதிரி அடிச்சு.
இது அண்ணனோட மேலே உள்ள வீடு. ஏறுறதே ரொம்ப சிரமப்பட்டு தான் ஏறணும். என்ன புக்கு என்ன ஃபைலுன்னு தெரியல, நம்ம பால் அடைஞ்சு போய் கிடக்கு. இது ஏதோ பாலசிங்கம் அத்தியாயம் 3 பிரம்மதோஷ விடுதலை பேச்சு. புக்கு ஒன்றத்துக்கெல்லாம் போச்சு மலையில் கிடந்து. சந்திரமுகி படத்தில் மாதிரி தான் ஆயிடுச்சு. தமிழ் தேசிய எழுச்சியும் ஆயுத போராட்டங்களும். தாலிக்கவர் இருக்கு. ராஜராஜ சோழன் 1025வது சதய விழா 2010. 2010 தான் அண்ணனோட இறுதி ஆண்டாக இருந்தது. அதிலிருந்தே தான் வீட்டுக்குள்ளே போக முடியல, இந்த கதவு சாத்தியிருக்கு. பார்த்தோம், இது வீடு வந்து பூட்டியிருக்கு, போக முடியலை. இதான் மேலே மாடி. அண்ணன் வாழ்ந்த அந்த அரண்மனையை சுற்றி பாருங்கள், மற்ற எல்லாம் இதாயிருச்சு. அண்ணே
நல்ல பேர். ஆதவர் தலைவர்.
இவர் வளையர் சமூகத்தை சேர்ந்தவர். இவர் அந்த கண்ணாடி ஓட்டிருக்கவர்.
கண்ணாடி போட்டுருக்காரு.
ஆமாம், அவர் பேர் நல்லா பேர் KK.
தண்ணி வச்சு கழுவு.
Viswanathan, Viswanathan, R Viswanathan, Mutharaiyar Viswanathan, அதான் அண்ணன்.
ம் சரி, அமுத்துனா
ராஜதேவேந்திரன் மாநில பேச்சாளர் பேராசிரியர் கிருஷ்ணமூர்த்தி.
அவர் தான், நான் காட்டணும்ல, அவர் தான்.
தெரியும் தெரியும் அண்ணன். சுவாமிஜி, சுவாமிஜி நமக்கு தெரியுமே எல்லாம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம மூவேந்தர் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.